எஸ்ஐ மற்றும் போலீஸ் தேர்வுக்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கிற மாணவர்களை நீங்கள் அப்போ உங்களுக்கான இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை மிஸ் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த டெஸ்ட்டில் நீங்கள் எவ்வளோ மார்க் எடுத்தீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் கொஷின், பருவக்காற்று காடுகள் இவ்வாறு அழைக்கப்படுகின்றன. பருவக்காற்று காடுகள் எவ்வாறு அழைக்கப்படுகிறது அப்படின்னா ஆப்ஷன் பி இலையுதிர் காடுகள். செகண்ட் கொஷின், இமயமலையில் 2400 மீட்டர் உயரத்திற்கு மேல் காணப்படும் காடுகள். இமயமலையில் 2400 மீட்டர் உயரத்திற்கு மேல் காணப்படும் காடுகள் ஆப்ஷன் பி ஆல்பைன் காடுகள். தேர்ட் கொஷின், மூன்று பக்கம் நீரால் சூழப்பட்ட பகுதி எவ்வாறு அழைக்கப்படுகிறது? மூன்று பக்கம் நீரால் சூழப்பட்ட பகுதி எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ஆப்ஷன் பி தீபகற்பம். 44 வாக்கியம் 1, புவிப்பரப்பிலிருந்து உயரே செல்ல செல்ல வளிமண்டலத்தில் ஒவ்வொரு 1000 மீட்டர் உயரத்திற்கு 6.5 டிகிரி செல்சியஸ் என்ற அளவில் வெப்பநிலை குறைகிறது. இதற்கு வெப்ப குறைவு விகிதம் என்று பெயர். வாக்கியம் 2, கடல் மட்டத்திலிருந்து 6.7 மீட்டர் உயரத்தில் அமைந்துள்ள சென்னையின் வெப்பநிலை 35 டிகிரி செல்சியஸாக உள்ளது. சரியான விடை ஆப்ஷன் டி வாக்கியம் 1, 2 சரி. ஃபிஃப்த் கொஷின், பாக் நீர் சந்தி மற்றும் மன்னார் வளைகுடா டேஸ் இந்தியாவிடமிருந்து பிரிக்கிறது. பாக் நீர் சந்தி மற்றும் மன்னார் வளைகுடா இந்தியாவிடமிருந்து எதை பிரிக்கிறது அப்படின்னா ஆப்ஷன் சி ஸ்ரீலங்காவை. சிக்ஸ்த் கொஷின், இந்தியாவில் மேற்கு நோக்கி பாயும் ஆறுகளில் நீளமானது எது? இந்தியாவில் மேற்கு நோக்கி பாயக்கூடிய ஆறுகளில் நீளமானது எது அப்படின்னா ஆப்ஷன் சி நர்மதை. செவன்த் கொஷின், தீபகற்ப இந்தியாவின் பெரும்பாலான ஆறுகள் எங்கு உற்பத்தியாகுகிறது? தீபகற்ப இந்தியாவின் பெரும்பாலான ஆறுகள் எங்கு உற்பத்தியாகின்றன அப்படின்னா ஆப்ஷன் டி மேற்கு தொடர்ச்சி மலையில். எய்த் கொஷின், கிழக்கு கடற்கரை சமவெளியில் மகாநதிக்கும் கிருஷ்ணா நதிக்கும் இடைப்பட்ட பகுதி எவ்வாறு அழைக்கப்படுகிறது? கிழக்கு கடற்கரை சமவெளியில் மகாநதிக்கும் கிருஷ்ணா நதிக்கும் இடைப்பட்ட பகுதி எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ஆப்ஷன் பி வடசர்கார். 19 சான் ஆஃப் கட்ச் முதல் தெற்கில் கன்னியாகுமரி வரை காணப்படும் கடற்கரை சமவெளி. ரான் ஆஃப் கட்ச் முதல் தெற்கில் கன்னியாகுமரி வரை காணப்படும் கடற்கரை சமவெளி எது அப்படின்னா ஆப்ஷன் சி மேற்கு கடற்கரை சமவெளி. 10th question, வாக்கியம் 1, மேற்கு தொடர்ச்சி மலையின் வடபகுதி சயாத்ரி என்று அழைக்கப்படுகிறது. வாக்கியம் 2, ஆனைமலை, ஏலக்காய் மலை மற்றும் பழனி மலை ஆகியவை சந்திக்கும் பகுதிகளில் ஆனைமுடி சிகரம் அமைக்கப்பட்டுள்ளது. சரியான விடை ஆப்ஷன் ஏ வாக்கியம் 1, 2 சரி.
11th question, மத்திய அரசின் முகவராக செயல்படுபவர் யார்? மத்திய அரசின் முகவராக செயல்படுபவர் யார்? ஆப்ஷன் பி ஆளுநர். டே ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்மளுடைய ஆளுநர் பெயர் என்ன? நம் நாட்டின் ஆளுநர் பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பண்ணிடுங்க. 12th question, மாநில அரசாங்கத்தின் கொள்கைகளை உருவாக்குபவர் யார்? மாநில அரசாங்கத்தின் கொள்கைகளை உருவாக்குபவர் ஆப்ஷன் ஏ முதலமைச்சர். 13 சட்டமேலவை தலைவர் மற்றும் துணைத் தலைவரை தேர்ந்தெடுப்பவர் யார்? சட்டமேலவை தலைவர் மற்றும் துணைத் தலைவரை தேர்ந்தெடுப்பவர் ஆப்ஷன் சி சட்டமேலவை உறுப்பினர்கள். 14 PIO person of India origin முறை இந்திய அரசால் திரும்ப பெறப்பட்டு OCI overseas citizen of Indian card holder முறையுடன் இணைக்கப்பட்ட நாள் எப்போ அப்படின்னா ஆப்ஷன் பி 9/1/2015. 9/1/2015. 15 அரசையும் மதத்தையும் தனித்தனியாக பிரிக்கும் கோட்பாடு. அரசையும் மதத்தையும் தனித்தனியாக பிரிக்கும் கோட்பாடு எது அப்படின்னா ஆப்ஷன் சி சமய சார்பின்மை. 16 அரசானது எந்த ஒரு மதத்தை சார்ந்த பிரிவினருக்கும் எதிராக குற்றம் சாட்டாது என்று கிமு அதாவது பொது ஆண்டுக்கு முன் 3ஆம் நூற்றாண்டிலேயே அறிவித்த முதல் பேரரசர் யார் அப்படின்னா ஆப்ஷன் பி அசோகர். 17 சமய சுதந்திரம் நாட்டு குடிமக்கள் மட்டுமின்றி இந்தியாவில் வாழும் வெளிநாட்டவருக்கும் வழங்கப்படும் என தீர்ப்பு வழங்கப்பட்ட வழக்கு எது அப்படின்னா ஆப்ஷன் சி பம்பாய் மாநிலம் ரத்திலால் வழக்கு. 18 இஸ்லாம், இந்து சமயம் உள்ளிட்ட பல்வேறு சமயங்களைச் சார்ந்த கூறுகள் தன்னுடைய கல்லறையில் இடம்பெற வேண்டும் என வலியுறுத்தியவர் யார்? இஸ்லாம், இந்து சமயம் உள்ளிட்ட பல்வேறு சமயங்களைச் சார்ந்த கூறுகள் தன்னுடைய கல்வெட்டில் இடம்பெற வேண்டும் என்று வலியுறுத்தியவர் யார் அப்படின்னா ஆப்ஷன் டி அக்பர். 19 மனித உரிமைகளை மேம்படுத்துவதற்காக ஓர் ஆணையத்தை அமைக்க அதிகாரம் பெற்ற ஐநா சபையின் அமைப்பு. மனித உரிமைகளை மேம்படுத்துவதற்காக ஓர் ஆணையத்தை அமைக்க அதிகாரம் பெற்ற ஐநா சபையின் அமைப்பு என்ன அப்படின்னா ஆப்ஷன் ஏ பொருளாதாரம் மற்றும் சமூக சபை. 20 நுகர்வுக்காக அல்லது பயன்பாட்டுக்காக உள்ள பண்டங்களை குறிப்பது. நுகர்வுக்காக அல்லது பயன்பாட்டுக்காக உள்ள பண்டங்களை குறிப்பது ஆப்ஷன் ஏ இறுதிநிலை பண்டங்கள். 21 இடைநிலை பண்டங்கள் பற்றி விளக்கத்தினை கூறியவர்கள். 1 டைலர் ஹோவான், 2 அலெக்ஸ் டாபரக். சரியான விடை ஆப்ஷன் சி 1 2 சரி.
22 தனிநபர்கள் மற்றும் குடும்பங்களின் உண்மையான வருமானத்தில் நுகர்வுக்கு செலவிடப்படுகின்ற வருமானம். தனிநபர்கள் மற்றும் குடும்பங்களின் உண்மையான வருமானத்தில் நுகர்வுக்கு செலவிடப்படுகின்ற வருமானம் என்ன அப்படின்னா ஆப்ஷன் சி செலவிட தகுதியான வருமானம். 23 உலகளவில் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் இந்தியாவின் இடம். மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் இந்தியாவோட இடம் என்ன அப்படின்னா ஆப்ஷன் சி 6. 24 1605 டச்சு நிறுவனத்தை மசூலிப்பட்டினம், பெத்தபோலி அதாவது நிஜாம்பட்டினம், தேவனாம்பட்டினம் ஆகிய இடங்களில் நிறுவியவர் யார் அப்படின்னா option B Admiral van der Hagen. 25 டேனிஸ்காரர்கள் எந்த ஆண்டில் இந்தியாவிற்கு வருகை புரிந்து டேனிஸ் கிழக்கிந்திய நிறுவனம் ஒன்றை உருவாக்கினர்? டேனிஸ்காரர்கள் எந்த ஆண்டில் இந்தியாவிற்கு வருகை புரிந்து டேனிஸ் கிழக்கு இந்திய நிறுவனம் ஒன்றை உருவாக்கினர் அப்படின்னா ஆப்ஷன் சி 1616. 26 உலக வர்த்தக அமைப்பு உறுப்பினர்களில் தலைமை இயக்குனர், துணை தலைமை இயக்குனர் எத்தனை பேர்? உலக வர்த்தக அமைப்பு உறுப்பினர்களில் தலைமை இயக்குனர், துணை தலைமை இயக்குனர் எத்தனை பேர் அப்படின்னா ஆப்ஷன் சி 4 பேர். 27 பொறுத்துக. வெளிநாட்டில் உள்ள இந்தியாவின் பன்னாட்டு நிறுவனங்கள். பாரத ஏர்டெல் அதோட தலைமையகம் எங்கே இருக்குது அப்படின்னா புதுடெல்லி தகவல் தொடர்பு. பி மைக்ரோமேக்ஸ் இன்டர்மேட்டிக்ஸ் ஆப்ஷன் அதாவது 2 கூர்கான் மின்னணு பொருட்கள். அமுல் அப்படின்னா ஆனந்த் உணவுப் பொருட்கள். சரியான விடை ஆப்ஷன் ஏ 1, 2, 3. 28 எந்த ஆண்டு கழகத்தின் மூலம் ஏற்பட்ட இழப்புகளை ஈடுகட்ட அரசாங்கத்தின் மூலம் போடப்பட்ட ஆணையே வரி விதிப்பாகும்? எந்த ஆண்டு கழகத்தின் மூலம் ஏற்பட்ட இழப்புகளை ஈடுகட்ட அரசாங்கத்தின் மூலம் போடப்பட்ட ஆணையே வரி விதிப்பாகும்? சரியான விடை ஆப்ஷன் சி 1857. 29 பினாமி பரிவர்த்தனைகள். பினாமி பரிவர்த்தனைகள் தடை திருத்தச் சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு ஆப்ஷன் சி 2016. 30 கிமு 6ஆம் நூற்றாண்டு காலகட்டத்தில் முடியாட்சி அரசுகள் எந்த மரபுகளை பின்பற்றின? கிமு 6ஆம் நூற்றாண்டு காலகட்டத்தில் முடியாட்சி அரசுகள் எந்த மரபுகளை பின்பற்றின அப்படின்னா ஆப்ஷன் ஏ வைதீக வேதம். 31 பிந்துசாரரின் இயற்பெயர். பிந்துசாரரோட இயற்பெயர் என்ன அப்படின்னா ஆப்ஷன் சி சிம்ஹசேனா.
32 அசோகர் தன்னுடைய மகன் மகிதாவையும் மகள் சங்கமித்ராவையும் பௌத்தத்தை பரப்புவதற்காக எங்கு அனுப்பினார்? Option A Ilangai. 33 தமிழகத்தைச் சேர்ந்த மத்திய மற்றும் வடக்கு திருவிதாங்கூர், கொச்சி, தெற்கு மலபார், கொங்கு மண்டலம் ஆகியவற்றை ஆண்டவர்கள். தமிழகத்தைச் சேர்ந்த மத்திய மற்றும் வடக்கு திருவிதாங்கூர், கொச்சி, தெற்கு மலபார், கொங்கு மண்டலம் ஆகியவற்றை ஆண்டவர்கள் யார் அப்படின்னா ஆப்ஷன் ஏ சேரர்கள். 34 குஷானர்களின் தொடக்க கால தலைநகரம். குஷானர்களின் தொடக்க கால தலைநகரம் எது அப்படின்னா ஆப்ஷன் ஏ காபூல். 35 வாக்கியம் 1 சங்க காலத்தில் படைத்தலைவர் தானே தலைவன் என அழைக்கப்பட்டார். வாக்கியம் 2 சங்க காலத்தில் ஆயுதங்கள் வைக்கப்பட்டிருந்த இடம் படைக்கொட்டில் என அழைக்கப்பட்டது. சரியான விடை ஆப்ஷன் பி வாக்கியம் 1 2 சரி. 36 முதலாம் நரசிம்மகுப்தர் என்ற பெயரில் அரியணை ஏறியவர் யார்? முதலாம் நரசிம்மகுப்தர் என்ற பெயரில் அரியணை ஏறியவர் ஆப்ஷன் ஏ பாலாதித்யர். 37 குப்தர் கால அரசின் முக்கிய வருவாய். குப்தர் கால அரசின் முக்கிய வருவாய் எது அப்படின்னா ஆப்ஷன் ஏ நிலவரி. 38 சூரிய சந்திர கிரகணங்களுக்கான உண்மை காரணங்களை விளக்கும் நூல். சூரிய சந்திர கிரகணங்களுக்கான உண்மை காரணங்களை விளக்கும் நூல் எது அப்படின்னா ஆப்ஷன் சி சூரிய சித்தாந்தா. 39 ஹூணர்களை தோற்கடித்து அவர்களின் ஆட்சிக்கு முடிவு கட்டியவர் யார்? ஹூணர்களை தோற்கடித்த அவர்களோட ஆட்சிக்கு முடிவு கட்டியவர் ஆப்ஷன் ஏ யசோதர்மன். 40 பாண்டிச்சேரியிலிருந்து வெளிவந்த புரட்சிவாத செய்தித்தாள்கள். பாண்டிச்சேரியிலிருந்து வெளிவந்த புரட்சிவாத செய்தித்தாள் எது அப்படின்னா option A India, B Vijayam, C Suryodayam, D அனைத்தும் சரி. சரியான விடை ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. 41 சென்னை திராவிடர் கழகம் உருவாக்கப்பட்ட ஆண்டு. சென்னை திராவிடர் கழகம் எப்பொழுது உருவாக்கப்பட்டது அப்படின்னா ஆப்ஷன் பி 1912. 42 கிலாபத் எழுச்சி நடவடிக்கைகளின் முக்கிய மையமாக திகழ்ந்த இடம். கிலாபத் எழுச்சி நடவடிக்கைகளின் முக்கிய மையமாக திகழ்ந்த இடம் ஆப்ஷன் டி வாணியம்பாடி. 43 ஆங்கில பெண்களும் குழந்தைகளும் கொல்லப்பட்ட கான்பூர் படுகொலை நடைபெற்ற ஆண்டு. ஆங்கில பெண்களும் குழந்தைகளும் கொல்லப்பட்ட கான்பூர் படுகொலை நடைபெற்ற ஆண்டு ஆப்ஷன் பி 1857.
44 உப்பு சட்டங்களை மீறியதற்காக அபராதம் கட்டிய முதல் பெண்மணி. உப்பு சட்டங்களை மீறியதற்காக அபராதம் கட்டிய முதல் பெண் யார் அப்படின்னா ஆப்ஷன் சி ருக்மணி லட்சுமிபதி. ருக்மணி லட்சுமிபதி. 45 மறைமலையடிகள் பணிபுரிந்த பத்திரிகையோட பெயர். மறைமலையடிகள் எந்த பத்திரிகையில் பணிபுரிந்தார் அப்படின்னா ஆப்ஷன் பி சித்தாந்த தீபிகா. 46 இஸ்லாம் சமூகத்தில் சீர்திருத்த முன் முயற்சிகளை மேற்கொண்டவர்கள். இஸ்லாம் சமூகத்தில் சீர்திருத்த முன் முயற்சிகளை மேற்கொண்டவர்கள் 1 முஸ்தபா கமால் பாட்சா, முஸ்தபா கமால் பாட்சா துருக்கி, அமானுல்லா ஆப்கானிஸ்தான். சரியான விடை ஆப்ஷன் டி 1 2 சரி. 47 சட்டசபையில் பிராமணர் அல்லாதோருக்கு இடஒதுக்கீடு அறிமுகப்படுத்தப்பட வேண்டும் என்பதில் முனைப்புடன் இருந்தவர் யார்? சட்டசபையில் பிராமணர் அல்லாதோர்களுக்கு இடஒதுக்கீடு அறிமுகப்படுத்தப்பட வேண்டும் என்பதில் முனைப்புடன் இருந்தவர் ஆப்ஷன் டி பெரியார். 48 இரட்டைமலை சீனிவாசன் கலந்து கொண்ட வட்டமேசை மாநாடுகள். இரட்டைமலை சீனிவாசன் கலந்து கொண்ட வட்டமேசை மாநாடுகள் 1 முதல் மாநாடு, 2 இரண்டாம் மாநாடு, 3 மூன்றாம் மாநாடு. சரியான விடை ஆப்ஷன் டி 1 2 சரி. அதாவது முதல் மாநாடு, இரண்டாம் மாநாடு. 49 சங்கீத வித்யா மகாஜன சங்கம். சங்கீத வித்யா மகாஜன சங்கம் என்ற அமைப்பு தஞ்சாவூரில் ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு ஆப்ஷன் சி 1912. 50 1933 ஜனவரி 8 எந்த நாளாக அனுசரிக்கப்பட்டது? 1933 ஜனவரி 8 எந்த நாளாக அனுசரிக்கப்பட்டது அப்படின்னா ஆப்ஷன் ஏ கோவில் நுழைவு நாள். டே ஸ்டூடெண்ட்ஸ், இந்த வீடியோவில் மொத்தம் 50 எக்ஸாமில் எதிர்பார்க்கக்கூடிய கொஷின்ஸ் பார்த்தோம். ஸோ நோட் போட்டு கரெக்டாக ஃபாலோ பண்ணிகிட்டே வாங்க. மறக்காமல் டெஸ்ட்டில் எவ்வளோ மார்க் எடுத்தீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணிடுங்க. இது போல் ஒரு நல்ல வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். All the best. Thank you.